எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சஞ்சீவ். நம்ம நிறைய தேவையில்லாத வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம், வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ சரி. ஆனா இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்றேன். ஸோ தயவு செய்து ஃபுல்லா அந்த வீடியோ பாருங்க. திருவாரூர் மாவட்டத்துல நன்னிலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வர்ணிகா அப்படிங்கிற ஒரு வெறும் 5.5 மாசம் குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ரேரான ஸ்பைனல் கார்ட்ல வந்து ஒரு டிசீஸ் வந்திருக்கு. ரொம்ப ரேரான ஒரு டிசீஸ். அந்த டிசீஸை கியூர் பண்றதுக்கு, கம்ப்ளீட்டா கியூர் பண்றதுக்கு 16 கோடி ரூபாய் செலவாகுது. 16 கோடியா, நம்ம எங்க போறது அப்படின்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணி பண்ணோம்னா நிச்சயமா அந்த அமௌண்ட் கலெக்ட் ஆயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா 2021ல இதே மாதிரி பாரதிங்கிற இன்னொரு குழந்தைக்கு இதே சேம் டிசீஸ் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணி தான் அந்த குழந்தைக்கு தேவையான அந்த 16 கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் நான் ஷேர் பண்றேன். அந்த குழந்தை உயிரோட நல்லபடியா பழைச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ வர்ணிக்காக்கும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்மளால முடிஞ்ச அமௌண்ட், அது 200 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய், எவ்வளவு வேணாலும் நம்ம சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட பெத்தவங்களையும் அந்த துயரத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு நம்ம நிச்சயமா ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் நிச்சயமா பண்ணுவேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் அந்த குழந்தையோட உயிரை காப்பாத்துறதுக்கு தயவு செய்து செய்யுங்க. தேவையான வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே உங்களுக்கு details, GPay number, bank account number எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே ஆத்தென்டிக்காக இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு பொய்யான தகவலோ அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. ஸோ ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு குழந்தையை காப்பாற்றினதுனால இந்த குழந்தையும் காப்பாற்றப்படணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை தயவு செய்து பண்ணுங்க. Thank you so much. And முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணி ஒரு நல்ல விஷயத்துக்காக எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you so மச்ங்க. Thank you so much. நன்றி.